Sindhu Bhairavi today episode. Bhairavi அந்த நோட்டீஸை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. சிந்து என்ன சிந்து இது, டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண மாதிரிலாம் இந்த நோட்டீஸ் வந்திருக்குன்றாங்க. இல்லை பைரவி நான் எதுவும் பண்ணலைன்றாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இதில் நீ சைன் போட்டுருக்கன்றாங்க. என்னது சைனா? பைரவி எனக்கு உண்மையிலே என்ன நடக்குதுன்றது ஒன்றுமே புரியலைன்றாங்க. நான் எதுவும் சைன் போட்ட மாதிரி தெரியல, ஆனால் எப்படி நான் சைன் போட்ட மாதிரி அந்த பேப்பரில் இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார், இப்போ கோர்ட்டுக்கு வர சொல்லுவாங்க. என்னது கோர்ட்டுக்கு? ஆமாம், நாளைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போய் ஆகணுன்றாங்க. சரிவா ஹாலுக்கு போகலான்றாங்க. அங்கே அன்னபூரணி இருந்துட்டு என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்கன்றாங்க. அத்தை இங்கே கோர்ட்ல இருந்து சிந்துவுக்கு நோட்டீஸ் வந்திருக்கு. கோர்ட்லேருந்து நோட்டீஸ் என்ன நோட்டீஸு? டிவோர்ஸ் நோட்டீஸ்ன்றாங்க. டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோன்னு சொல்லிட்டு நாளைக்கு கோர்ட்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. சிந்து இருந்துட்டு அத்தை எனக்கு எதுவும் தெரியாது அத்தைன்றாங்க. எதுவும் தெரியாது எப்படிம்மா, ஒரு வேளை சிவா இது பண்ணியிருப்பாரா? இல்லை சிவாலாம் பண்ண மாட்டாங்க பைரவின்றாங்க. சரி சிவா கால் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லுமான்றாங்க. ஆனால் ஃபோன் பண்ண அவங்க எடுக்க மாட்டாங்க. அத்தை ஃபோனும் எடுக்கல, இந்த நேரம் வந்து அவன் இல்லாத போயிட்டானேன்றாங்க. அவன் வேற கேரளாக்கு போயிட்டு இருக்கான், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. அத்தை நான் உண்மையிலே வந்து எனக்கு எதுவும் தெரியாதுன்றாங்க. சரிம்மா யார் பண்ண வேலைன்னு தெரியல, கண்டிப்பாக இது ஸ்னேகாவுடைய வேலையை தான் இருக்கும். ஏன்னா சிவாவை அடினோன்றதுக்காக இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்கா, அதனால நீ கவலைப்படாத சரியா, எல்லா பிரச்சனையுமே பார்த்துக்கலான்றாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கீங்கப்ப, நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டான்றாங்க. இதெல்லாம் ஒரு இதே இல்லை சரியா, எல்லாமே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. உடனே மகன் வந்து ஸ்னேகாவை பார்க்கறதுக்காக வராங்க. ஸ்னேகாவுக்கு கால் பண்ணி வீட்டு வாசலில் தான் நிற்கிறோமா, நீ டோர் ஓப்பன் பண்ணு. ஆ சரிங்க ஆண்டின்றாங்க. இப்போ தானே உங்களை பற்றி நினச்சாண்டி நீங்களே வந்துட்டீங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. ஒரு சந்தோஷமான விஷயமா கோர்ட்லேருந்து சிந்துவுக்கு அந்த நோட்டீஸ் வந்துருச்சு தெரியும் எனக்கு, நிதி அட்வொகேட் சொல்லிட்டாங்கன்றாங்க. நம்ம நினச்சதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்துட்டு இருக்குமா ஸ்னேகான்றாங்க. ஆமாண்டி எனக்கு உண்மையிலே சந்தோஷமா இருக்கு. சீக்கிரமா சிந்துவை சிவாவோட லைஃப்பை விட்டு நம்ம துரத்தி அடிக்கணுன்றாங்க. அந்த இடத்துக்கு நான் வரணும் ஆண்டி, சீக்கிரமாக அவளை டிவோர்ஸ் பண்ணி எல்லாம் அனுப்பிச்சிடுவாங்க. அப்புறம் நீங்கள் நினச்ச மாதிரி லேட் பண்ணாமல் எனக்கு சிவா கூட கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க, கண்டிப்பாக நடக்குமா, அப்போ அதுக்காக தான் இவ்வளோ போராடிக்கிட்டு இருக்கோன்றாங்க. சரிங்க ஆண்டி, நம்ம ரொம்ப டிலே ஆகும்னு நினச்சோம், பரவாயில்ல இவ்வளோ சீக்கிரமாக நம்மளுடைய லாயர் முடிச்சுட்டாரு அப்படின்ட்டு சந்தோஷமா இருக்காங்க. இனிதான் அந்த சிந்து பட போற பாடுன்றாங்க. அம்மா எப்படிம்மா நீ பிளான் பண்ண போறேன்றாங்க. என்கிட்ட ஒரு சூப்பர் பிளான் இருக்கு ஆண்டி அப்படின்னு சொல்றாங்க. அவளை அசிங்கப்படுத்தி அவமானப்பட்டு அவ வாயாலேயே உண்மையை வர வைக்க போறேன் அப்படின்ட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. சூப்பரமா இது கண்டிப்பா நடக்கும், இல்லை கண்டிப்பா நம்மளோட பிளான் ஒர்க் அவுட் ஆகும், நீ கவலையே பட வேண்டாம் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கோர்ட்டுக்கு கூப்பிடுறாங்க சிந்துவை. இவங்க எல்லாருமே கோர்ட்டுக்கு போறாங்க. பைரவி எனக்கு தெரிஞ்ச ஒரு லாயர் இருக்காங்க, நான் கால் பண்றேன்ட்டு கால் பண்ணி பேசுறாங்க. சரி நீங்க வாங்க, எனக்கு அது ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, நான் பார்த்துக்கிறேன் பைரவின்றாங்க. நான் சொல்லியிருக்கேன் என்னோட லாயருக்கு, அவங்க பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க சிந்து, நீ கவலைப்பட வேண்டான்றாங்க. எனக்கு பயமாக இருக்காதுங்க பாருமா, நீங்கள் அதில் சைன் போடல எதுவும் பண்ணல, அப்புறம் ஏன் கவலைப்படுற, நீ வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
அப்புறமா கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நினச்ச மாதிரி கண்டிப்பாக நீங்கள் பேசணும் அப்படின்ற மாதிரி ஸ்னேகா கூட்டிகிட்டு வந்த ஆள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேடம் நீங்கள் எனக்காக இவ்வளோ பண்ணியிருக்கீங்க, நீங்கள் சொல்கிறத நான் செய்ய மாட்டேன்னா என்னன்றாங்க. நீ என்ன தெரியுமா சொல்கிற, நானும் சிந்துவும் உயிருக்கு உயிராக காதலிச்சோம், நாங்கள் சின்ன வயசுலேருந்தே காதலிச்சுட்டு இருந்தோம். அப்புறமா அவங்களுடைய அப்பா இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, வேற ஒருத்தர் கூட கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்ட்டு இது மாதிரி எல்லாம் நீ சொல்லணும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக சொல்லிடுறேன், இங்கே பாரு பேச்சு கீச்சு மாற்றி நீ சொல்லக்கூடாது, கரெக்டாக நான் சொல்லி கொடுத்த மாதிரி சொல்லணும். மேடம் சொல்லி கொடுத்த மாதிரி பக்காவாக நாங்கள் சொல்லிடுறோம், விடுங்க மேடம், எதுக்கு போய் நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றாங்க. கவலையே பட வேண்டாம், இந்த காரியத்தை எப்படி கச்சிதமாக முடிக்கிறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்ட்டு அந்த பாய் சொல்லிட்டு இருக்காங்க. சரி பயங்கர ஆர்குமெண்ட் நடக்கும்போது நான் சென்டரில் வந்துடுறேன், நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி ஓகேன்ட்டு ஸ்னேகா போயிட்டு காரில் உட்காந்துக்கிறாங்க. சிந்து இன்னைக்கு உன் கதை ஒட்டு மொத்தமாக முடிய போகுது அப்படின்றாங்க. என்னுடைய வாழ்க்கையை அழிச்சு உனக்கு இருக்கடி உனக்குன்றாங்க, நீ என்ன ஆகிறன்னு மட்டும் பாருடி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்துகிட்டு இருக்காங்க நம்முடைய ஸ்னேகா. அதுக்கப்புறமா கோர்ட்டில் வந்து அந்த கூண்டில் வந்து நிற்க சொல்லுவாங்க. நம்முடைய சிந்துமே போகிறாங்க. ஏமா உனக்கும் உன் புருஷனுக்கும் ஒத்து வரலையே, அதனால தான் விவாகரத்தான்றாங்க. இல்லை இதுக்கும் அதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைன்றாங்க. யார் இது மாதிரி பண்ணாங்கன்னு தெரியலன்றாங்க. உடனே இதில் இருக்கிறது உன்னுடைய சைன் தானம்மா அப்படின்றாங்க. அப்படி இருக்கும்போது நீ வந்து டிவோர்ஸ் இது பண்ணலன்னா அப்படி என்னம்மா அர்த்தம்ன்றாங்க. உண்மையிலே இதுக்கும் எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, அதுதான் உண்மைன்றாங்க. எனக்கு தெரியாமலே நடந்திருக்கு. ஒருவேளை உன் புருஷன் இது பண்ணியிருப்பாங்களா? இல்லை என்னுடைய புருஷன் கூட வந்து இது மாதிரி எல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க, இது ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சிந்து. லாயரும் மாற்றி மாற்றி கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிம்மா நீ டாக்டர் சிவாவை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கினியா, காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கினியா சொல்லுமா அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ஆனால் எந்த ஒரு பதிலுமே பேசாமல் ரொம்ப இமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க சிந்து. பார்த்தீங்களா மேடம், கேட்குற கேள்விக்கே உங்ககிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே வரல, அவங்க சைலண்டாக தான் இருக்காங்க. அப்போ தப்பு எல்லாமே அவங்களோட தான் மேடம்ன்றாங்க. அவங்க சும்மா நம்மக்கிட்ட அப்படி இது பண்ணிட்டு இருக்காங்க. சரி மலைக்கோவிலில் சிவா தாலி கட்டினதான் சொல்கிறீங்க, அதுவும் உண்மை தானே, அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் விவாகரத்து பண்ணுறதுக்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அதை பேச முடியாமல் இருக்காங்க. ஐயோ என் பொண்ணுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஃபீல் பண்ணி கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க சிந்துவுடைய அப்பா. அன்னபூரணி சமாதானப்படுத்துறாங்க. கண்டிப்பாக எதுவும் நடக்காது, கவலைப்பட வேண்டான்றாங்க. அழியா நீ துடி துடிச்சு சாகணும், எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மகா நினைக்கிறாங்க. என் புள்ளையோடைய வாழ்க்கையவே அழிச்சிட்டீங்க, அவனோட நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் அழிச்சிட்டீங்க இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு தேவைதான்டா அப்படின்ற மாதிரி மக சந்தோஷமா ரசிச்சுட்டு இருக்காங்க. இந்த இடத்துல சிந்து இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க சொல்றது எதுவுமே உண்மை இல்லை டாக்டரை, நாங்கள் விருப்பப்பட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும், டாக்டர் தான் என்ன தாலி கட்டினாரு, ஆனால் நான் டிவோர்ஸ்க்கு பிளான் பண்ணல, எப்படி இது நோட்டீஸ் வந்துச்சு, எதுவுமே எனக்கு தெரியாதுன்றாங்க. அதுக்கு அட்வொகேட் இருந்துட்டு எப்படிம்மா நோட்டீஸ் வந்து தெரியாதுன்ற சைன் போட்டு தெரியாதுன்ற சைன் நீ தானே போட்டேன்றாங்க. சிந்துக்கு ஒன்றுமே புரியல, நான் சொல்றது உண்மை, இங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலன்றாங்க. நான் டாக்டரை டிவோர்ஸ் பண்ணணுன்ட்டு ஒரு நாளும் நினச்சது கிடையாதுன்றாங்க. ஆனால் இங்கே எப்படி எல்லாமே ஆப்போசிட்டாக மாறி வந்திருக்குன்ட்டு எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக தான் இருக்குன்றாங்க.
சூப்பர்மா, வேற லெவல்லம்மா நடிக்கிறேன்றாங்க. நான் உண்மையதான் சொல்லிட்டு இருக்கேன், ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஏன் புரிய மாட்டேங்குதுன்னா இருக்கிறத தான் சொல்லுவாங்கன்றாங்க. நீ பக்காவா நடிக்கிறன்றது இதிலிருந்து தெரியுது, இப்போ என்ன நடிக்கிறாங்க அது இதுன்னு வேற சொல்லிட்டு இருக்கான்ட்டு மாறி மாறி அந்த இடத்துல ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்புறமா வந்து லாயர் இருந்துட்டீங்க, பாருமா இதில் இருக்கிறது உன்னுடைய சைன் தானே பாருமா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதை பார்த்து சிந்து பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. அப்பதான் சிந்துக்கு ஒரு விஷயம் புரிய வருது. ஏன்னா இது மாதிரி சைன் போடுங்க, ரேஷன் கார்டில் பேர் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க ஐஷு. அப்பதான் அந்த ஞாபகம் வருது, சார் நான் இது ரேஷன் கார்டில் பேர் சேர்க்குற ஒரு இது நினச்சி தான் நான் போட்டேன்றாங்க. ஐஷு தான் இதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா, நான் அது நினச்சி தான் போட்டேன், ஆனால் டிவோர்ஸ் பேப்பர் எனக்கு தெரியாது. ரோனி அம்மா என்னம்மா இப்படி போட்டு கொடுத்துட்டான்றாங்க. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. ஏமா அதுக்கு உங்கள் மேலே தான் அந்த மிஸ்டேக்குன்றாங்க. நீங்கள் எதாச்சும் கேட்டு எல்லாம் இது பண்ணி முடிவு எடுத்துருக்கணும், ஆனால் உங்கள் பாட்டுக்கு வந்து சைன் போட்டு கொடுத்துட்டீங்க, இப்போல்லாம் எதையும் மாற்ற முடியாதுன்றாங்க. ரெண்டு பேருக்குமே விருப்பம் இல்லை, பிரிய போறீங்க அப்படின்றது மாதிரியான ஒரு இதுதான் நோட்டீஸ் தான் இது அப்படின்வாங்க. இப்போ கோர்ட்டை இதை வந்து மாற்ற முடியாத ரூல்ஸ் அப்படின்வாங்க. சிந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவருக்கு என்ன பிடிக்குது, அப்படி இருக்கும்போது நாங்கள் பிரியணுன்ட்டு எந்த காரணத்தை கொண்டும் நினைக்கல, எங்களை சுற்றி இருக்கிற எதிரிங்க தான் இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கவாங்க. அப்போ அன்னபூரணி நான் கொஞ்சம் பேசலாமா மேடம்ன்றாங்க. உண்மையிலேயே வந்து சிந்து ரொம்ப நல்லவ, அது இல்லாத வந்து அவள் தங்கமான பொண்ணு, இந்த வீட்டை விட்டு போகணுன்ட்டு அவ ஒரு நாளும் நினைக்க மாட்டா, தேவையில்லாமல் வந்து இங்கே இருக்கிறவங்க தான் இது மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க சார், அப்படி மட்டும் என்னுடைய மருமகளை நீங்கள் இது பண்ணிட தண்டிச்சிடாதீங்க சார்ன்றாங்க. இங்கே பாருங்க மேடம், தண்டிச்சிட்டிங்கன்னா அவளுடைய வாழ்க்கையே போயிடும் அப்படின்றலாம் ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என் பையன் சிவா வேற இப்போ ஊரில் இல்லை, அவன் கேரளா வரைக்கும் போயிருக்கான், அதனால தான் இப்போ எதுவுமே பேச முடியலன்றாங்க. நீங்கள் தான் எப்படியாச்சும் எங்களுக்கு உதவி செய்யணுன்றாங்க. தயவு செஞ்சு எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் சிந்துவை வந்து தண்டிச்சிடாதீங்க, அப்புறம் அவரோட லைஃபே வந்து ஃபாயில் ஆகிடும் அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்போ வக்கீல் இருந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்றதெல்லாம் எங்க செல்படி ஆகாது, போயிட்டு உட்காருங்க அப்படின்னுவாங்க. லாயர் இருந்துட்டு ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்கள் வந்து இங்கே கூண்டில் எதுவாக இருந்தாலும் பேசுங்கன்றாங்க. அப்புறமா அன்னபூரணி கூண்டில் நின்று நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. சிந்து டிவோர்ஸ் பண்ணணும்னு விரும்பல, ரெண்டு பேருமே சந்தோஷமா தான் இருக்காங்க, ஆனால் அவங்க சந்தோஷமா வாழக்கூடாதுன்ட்டு பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க மேடம்ன்றாங்க. அதனால தான் இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்க. சிந்துக்கு சில விஷயங்களை படிக்க தெரியாதுன்றதுனால இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவளுக்கு தெரியாமலே வந்து என் வீட்டு பொண்ணு வந்து சைன் வாங்கி கொடுத்துருக்கா, அவளும் அதை தெரியாம தான் சைன் போட்டு கொடுத்துட்டா. உண்மையிலேயே வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி அவள் கெட்டவ கிடையாது, அவள் ரொம்ப ரொம்ப நல்லவ, தங்கமான ஒரு பொண்ணுன்றாங்க. அப்படி இருக்கிறவள எப்படி மேடம் இது மாதிரின்றாங்க. நீங்கள் தான் நல்லா யோசிச்சு முடிவெடுக்கணும், ஏன்னா நீங்கள் எடுக்கிற முடிவில் தான் ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையே சம்மந்தப்பட்டு இருக்குன்றாங்க. நீங்கள் தப்பி தவறி ஒரு தவறான முடிவு எடுத்தீங்கன்னா அது சிந்துவுடைய வாழ்க்கையே பாதிக்கும் மேடம்ன்றாங்க. நீங்கள் நல்லா ஒரு யோசிச்சு ஒரு முடிவு எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வக்கீலுமே பார்த்தீங்கன்னா சரி உங்கள் புள்ள சிவா வர்ற வரைக்கும் நான் டைம் கொடுக்குறேன்றாங்க. அவங்க வந்த பிறகு ஒரு முடிவை சொல்லிட்டோம், அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்றாங்க. அதனால இந்த கேஸ் வந்து தள்ளி வைக்கிறோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட உடனே தான் சிந்துவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உடனே வந்து எப்படி இது சாத்தியமாச்சோ அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக இருந்துட்டு இருக்காங்க. மகா ஒரு பக்கம், ஸ்னேகா ஒரு பக்கம். ச்சே, எப்படியாச்சும் இன்னைக்கு அந்த சிந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு கூனி குறுக்கி போவான்னு பார்த்தா, ஆனால் சரியான நேரத்தில் இப்படி சொல்லிட்டாங்களே, என்ன பண்ணுறது ஆண்டி அப்படின்றாங்க. எனக்கு ஒன்றும் புரியலையம்மா, இப்போ நாம் ஏதாச்சும் பேசணும்னு வச்சுக்கோங்க, இதில் நாங்களும் சம்மந்தப்பட்டிருக்கோன்றது அந்த அன்னபூர்ணிக்கு தெரிஞ்சுன்னா அவள் உண்மையிலேயே எங்களை போட்டு வறுத்து எடுத்துருவா. இந்த விஷயம் தெரிஞ்சுன்னு சொல்லவா வேணும், சரி விடுமா பார்த்துக்கலான்றாங்க. சே இப்படி ஆயிடுச்சு ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா பயங்கர டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. சிந்து ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக மாட்டு விடு என்கிட்ட அப்படின்ட்டு கோவமா இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டூஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Thank you friends.